வணக்கம். ஜேசெட் தமிழின் பிரதான செய்திகளோடு இணைந்திருக்கிறீர்கள். விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்னதாக முதலில் இன்றைய நாளுக்கான தலைப்புச் செய்திகள்.
மின்சாரம் உள்ளிட்ட பல சேவைகளை அத்தியாவசிய சேவைகளாக அறிவித்து சிறப்பு வர்த்தமானி வெளியீடு. பயங்கரவாத தடைச்சட்டத்தை விட அபாயகரமான சட்டத்தை கொண்டுவர அரசு முயல்கிறது, புபுது ஜெயகொட குற்றச்சாட்டு. சமஷ்டியை பற்றி நாங்கள் பேசவில்லை என கஜேந்திரகுமார் தெரிவித்தமை ஆச்சரியம் அளிக்கிறது, CVK Sivagnanam. ரூபாயின் பெறுமதி குறித்து மத்திய வங்கி அறிவிப்பு. கைது செய்யப்பட்ட டக்ளஸ் தேவானந்தாவுக்கு விளக்கமறியல் கம்பகா நீதவான் நீதிமன்றம் உத்தரவு. டிட்வாவால் அழிவடைந்த ரயில் மார்க்கங்களில் 79% புனரமைப்பு பணிகள் நிறைவு, பிரதி அமைச்சர் பிரசன்ன குணசேன தெரிவிப்பு. சட்டவிரோதமாக வடக்கு கிழக்கில் அமைக்கப்படும் விகாரைகளால் இலங்கைக்கு அமைதி கிடைக்காது, சுரேஷ் பிரேமச்சந்திரன் தெரிவிப்பு.
தொடர்வன விரிவான செய்திகள்.
மின்சாரம், எரிபொருள், பெட்ரோலிய பொருட்கள், எரிவாயு விநியோகம் போன்ற அனைத்து சேவைகளையும் அத்தியாவசிய சேவைகளாக அறிவித்து சிறப்பு வர்த்தமானி வெளியீடு செய்யப்பட்டுள்ளது. 1979ஆம் ஆண்டின் 61ஆம் இலக்க அத்தியாவசிய பொதுச்சேவை சட்டத்தின் விதிகளின்படி ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்காவால் இந்த வர்த்தமானி வெளியிடப்பட்டுள்ளது. இந்த அறிவிப்பு 28ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை 2468/46 இலக்க சிறப்பு வர்த்தமானி அறிவிப்பின் மூலம் வெளியிடப்பட்டுள்ளது. வர்த்தமானி அறிவிப்பின்படி வைத்தியசாலை, முதியோர் இல்லம், மருந்தகம், பிற ஒத்த நிறுவனங்களில் நோயாளிகளின் பராமரிப்பு, வரவேற்பு, பராமரிப்பு, ஊட்டச்சத்து மற்றும் சிகிச்சை தொடர்பான அனைத்து சேவைகளும் அத்தியாவசிய சேவைகளாக அறிவிக்கப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. அரசாங்கம் கொண்டுவரவுள்ள பயங்கரவாதத்திலிருந்து அரசாங்கத்தை பாதுகாக்கும் சட்டம் நாட்டின் ஜனநாயகத்தை கடுமையாக அச்சுறுத்தலுக்குள்ளாக்குவதாக அமைந்துள்ளது என முன்னிலை சோசலிச கட்சியின் கல்விச் செயலாளர் புபுது ஜெயகொட குற்றம் சுமத்தியுள்ளார். நுகேகொடையில் உள்ள முன்னிலை சோசலிச கட்சி அலுவலகத்தில் நேற்றைய தினம் இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே அவர் இவ்வாறு தெரிவித்தார். இலங்கை தமிழரசு கட்சி சமஷ்டி கட்சியாகவே சமஷ்டியை பற்றி நாங்கள் பேசாமல் விடுவோமா? இவ்வாறு இலங்கை தமிழரசு கட்சியின் தலைவர் CVK Sivagnanam கேள்வி எழுப்பியதோடு இந்திய வெளியுறவு நாங்கள் அதை வலியுறுத்தினோம், இவ்வாறு அவர் தெரிவித்தார். சமகால நிலைமைகள் தொடர்பாக CVK Sivagnanam நேற்று நடத்திய சந்திப்பில் இந்த விடயத்தை தெரிவித்தார். இந்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கருடனான சந்திப்பில் அமைச்சரிடம் மகஜர் கையளிக்கப்படவில்லை என்றும் உயர்ஸ்தானிகரிடமே மகஜர் கையளிக்கப்பட்டதாக கஜேந்திரகுமார் தெரிவித்தார். இவ்வாறான சந்திப்புகளில் அமைச்சரை மகஜரை கையேற்பதில்லை என்ற இந்திய உயர்ஸ்தானிகர் ஆலயத்தின் அறிவுறுத்தலுக்கமைய இந்திய உயர்ஸ்தானிகர் சந்தோஷ் யாவிடம் மகஜர் கையளிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த சந்திப்பின் அடிப்படை நோக்கம் தேவையற்ற காலதாமதமாகியுள்ள மாகாண சபை தேர்தலை நடத்த இலங்கை அரசாங்கத்துக்கு இந்தியா வலியுறுத்த வேண்டும் என்பதே ஆகும். மாகாண சபை தேர்தலை நடத்த நானும் ஏனையவர்களும் வலியுறுத்தினோம் என்றும் அவர் இதன் பொழுது கருத்து வெளியிட்டார்.
2025ஆம் ஆண்டின் இதுவரையான காலப்பகுதியில் அமெரிக்க டொலருக்கு நிகரான இலங்கை ரூபாயின் பெறுமதி 5.5 வீதத்தால் வீழ்ச்சியடைந்துள்ளது. இலங்கை மத்திய வங்கி வெளியிட்டுள்ள அண்மை கால பொருளாதார குறிகாட்டியின்படி இந்த தகவல் வெளியாகியுள்ளது. கடந்த 11 மாதங்களில் அரசாங்கத்தின் வருமானம் மற்றும் மானியங்கள் 4961.8 பில்லியன் ரூபாய் வரை அதிகரித்துள்ளது. அத்துடன் மத்திய அரசாங்கத்தின் கடன் சுமை இந்த ஆண்டு அதிகரித்துள்ளதாக மத்திய வங்கி சுட்டிக்காட்டியுள்ளது. கைது செய்யப்பட்ட முன்னாள் அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தா எதிர்வரும் 9ஆம் தேதி வரையில் விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளார். கம்பஹா நீதவான் நீதிமன்றில் இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. கடந்த 2001ஆம் ஆண்டு அவரின் தனிப்பட்ட பாவனைக்காக இராணுவத்தால் வழங்கப்பட்ட துப்பாக்கி ஒன்று 2019ஆம் ஆண்டு திட்டமிட்ட குற்றவாளியான மாகந்துர மதுஷிடம் மேற்கொள்ளப்பட்ட விசாரணையின் போது கண்டெடுக்கப்பட்ட சம்பவத்தோடு தொடர்புடைய விசாரணைக்காக முன்னாள் அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தா கடந்த 26ஆம் தேதி குற்றப்புலனாய்வு திணைக்களத்தினால் கைது செய்யப்பட்டார். சூரியகந்தை போலீஸ் நிலையத்தில் கடமையாற்றும் போலீஸ் கான்ஸ்டபிள் ஒருவருக்கும் ரத்தினபுரி மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் ஜாந்த பத்மகுமாரவுக்கும் இடையில் ஏற்பட்ட மோதல் சம்பவம் தொடர்பில் பணியிடை நீக்கம் செய்யப்பட்டுள்ள குறித்த போலீஸ் உத்தியோகத்தர் மற்றும் அவரின் மனைவி ஊடகங்களுக்கு வழங்கிய கருத்துக்களை மறுத்துள்ள போலீஸ் தலைமையகம் இந்த சம்பவம் தொடர்பான விசாரணைகள் பக்கச்சார்பின்றி முன்னெடுக்கப்பட்டு வருவதாக தெரிவித்துள்ளது. இந்த விடயம் தொடர்பில் நேற்றைய தினம் போலீஸ் ஊடகப் பிரிவு விடுத்துள்ள அறிக்கையில் மேலும் குறிப்பிடப்பட்டுள்ளதாவது: கடந்த 20ஆம் தேதி கொலன்ன போலீஸ் பிரிவுக்குட்பட்ட பகுதியில் இடம்பெற்ற இந்த சம்பவம் தொடர்பில் பாதிக்கப்பட்டதாக கூறப்படும் போலீஸ் உத்தியோகத்தர் மற்றும் அவரின் மனைவி ஆகியோர் அண்மையில் ஊடகங்களுக்கு கருத்து வெளியிட்டனர். இதன்போது தமக்கு இழைக்கப்பட்ட அநீதி குறித்து போலீசார் முறையான விசாரணை முன்னெடுக்கவில்லை என்றும் தாக்குதல் நடத்தியவர்கள் கைது செய்யப்படவில்லை என்றும் அவர்கள் குற்றம் சுமத்தியிருந்தனர். இந்த குற்றச்சாட்டுகளை நிராகரித்த போலீஸ் ஊடகப் பிரிவு சம்பந்தம் தொடர்பாகவும் அன்றைய தினம் கொலன்னாவை போலீசார் சம்பவ இடத்துக்கு சென்று முதற்கட்ட விசாரணை ஆரம்பித்து உத்தியோகபூர்வமாக அந்த உத்தியோகத்தரின் மோட்டார் சைக்கிளை பொறுப்பேற்றதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. இது தொடர்பாக எம்பிலிப்பிட்டிய குற்றப்புலனாய்வு பிரிவினர் விரிவான விசாரணைகளை முன்னெடுத்து வருவதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. டிட்வா சூறாவளி காரணமாக ஏற்பட்ட மண் சரிவு மற்றும் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட ரயில் மார்க்கத்தில் 79% புனரமைப்பு பணிகள் நிறைவடைந்துள்ளதாக போக்குவரத்து பிரதியமைச்சர் பிரசன்ன குணசேன தெரிவித்தார். நாட்டில் ரயில் மார்க்கத்தில் 1593 கிலோமீட்டர் வரை சேதமடைந்துள்ளது. அவற்றில் 1254 கிலோமீட்டர் வரையான மார்க்கம் புனரமைக்கப்பட்டுள்ளதாக ரயில்வே திணைக்களம் தெரிவித்துள்ளது. இந்நிலையில் மலையகம், புத்தளம் மற்றும் தலைமன்னார் ரயில் மார்க்கங்களில் தொடர்ந்து போக்குவரத்து மேற்கொள்ள முடியாத நிலை காணப்படுகிறது. அதற்கமைய தலைமன்னார் மார்க்கம் மதவாச்சியிலிருந்து தலைமன்னார் வரை பல இடங்களில் சேதமடைந்துள்ளதாக போக்குவரத்து பிரதி அமைச்சர் குறிப்பிட்டார்.
மத்தள சர்வதேச விமான நிலையத்தினூடாக நாட்டை விட்டு வெளியேறும் பயணிகளிடமிருந்து அறவிடப்படும் புறப்படுதல் வரியை தற்காலிகமாக நீக்கி வர்த்தமானி அறிவித்தல் விடுக்கப்பட்டுள்ளது. நிதியமைச்சர் என்ற வகையில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் கையொப்பத்துடன் இந்த வர்த்தமானி அறிவித்தல் வெளியிடப்பட்டுள்ளது. இதன்படி குறித்த வரியிலிருந்து இன்று முதல் அடுத்த ஆண்டு ஜூன் 26ஆம் தேதி வரை விலக்களிப்பதற்கு தீர்மானிக்கப்பட்டுள்ளது. மத்தள சர்வதேச விமான நிலையத்திற்கு பயணிகள் மற்றும் புதிய நிலையான விமான சேவைகளை ஈர்ப்பதற்கு இதன் மூலம் எதிர்பார்க்கப்படுகிறது. வடக்கு, வடமத்திய, கிழக்கு, ஊவா மற்றும் மத்திய மாகாணங்களிலும் அம்பாந்தோட்டை மாவட்டத்திலும் பல தடவைகள் மழை பெய்யக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. சப்ரகமுவ மாகாணத்திலும் காலி, மாத்தறை மற்றும் களுத்துறை மாவட்டங்களிலும் பிற்பகல் 2 மணிக்கு பின்னர் ஆங்காங்கே மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும். இப்பிரதேசங்களின் சில இடங்களில் 50 மில்லிமீட்டருக்கும் அதிகமான ஓரளவு பலத்த மழை பெய்யக்கூடும். மத்திய மலைநாட்டின் கிழக்கு சரிவு பகுதிகளிலும் வடக்கு, வடமத்திய மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் அம்பாந்தோட்டை, மொனராகலை மற்றும் திருகோணமலை மாவட்டங்களிலும் அவ்வப்போது மணித்தியாலத்துக்கு 40 கிலோமீட்டர் வேகத்தில் பலத்த காற்று வீசக்கூடும். இடியுடன் கூடிய மழை பெய்யும் போது தற்காலிகமாக பலத்த காற்று வீசக்கூடும் என்பதுடன் மின்னல் தாக்கங்களால் ஏற்படுகின்ற விபத்துக்களை குறைத்துக் கொள்ள தேவையான நடவடிக்கைகளை மேற்கொள்ளுமாறு பொதுமக்கள் கேட்டுக் கொள்ளப்பட்டுள்ளனர். யாழ்ப்பாணத்தில் உள்ள இரு விடுதிகளில் விபச்சார நடவடிக்கைகள் இடம்பெற்ற சந்தேகத்தின் அடிப்படையில் போலீசாரால் சுற்றி வளைக்கப்பட்டுள்ளன. குறித்த சுற்றி வளைப்பின் போது 6 யுவதிகளும் 2 இளைஞர்களும் கைது செய்யப்பட்டனர். யாழ்ப்பாண போலீசாருக்கு கிடைத்த ரகசிய தகவலின் அடிப்படையில் இந்த சுற்றி வளைப்பு நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டுள்ளது. கச்சேரி மற்றும் ஈச்சமோட்டை ஆகிய பகுதிகளில் இயங்கி வந்த விடுதிகளை இவ்வாறு சுற்றி வளைக்கப்பட்டு கைது நடவடிக்கை இடம்பெற்றுள்ளது. அவர்களிடம் விசாரணைகளை மேற்கொண்ட பின்னர் நீதிமன்றில் முற்படுத்துவதற்கான நடவடிக்கைகளை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். வடக்கு கிழக்கு பிரதேசங்களில் திட்டமிட்டு சட்டவிரோதமாக மேற்கொள்ளப்படும் பௌத்த ஆலய கட்டுமானங்கள் ஒருபோதும் இலங்கையின் அமைதியை கொண்டுவராது என ஈழமக்கள் புரட்சிகர விடுதலை முன்னணியின் தலைவர் சுரேஷ் பிரேமச்சந்திரன் தெரிவித்தார். சிஸ்டம் சேஞ்சை முன்வைத்து ஆட்சி பீடம் ஏறியுள்ள இடதுசாரி ஜனநாயகம் பேசும் இன்றைய அரசு இத்தகைய நடவடிக்கைகளை தடுத்து நிறுத்தி நாட்டின் நிலையான அபிவிருத்தியில் கவனம் செலுத்த வேண்டும் என்றும் அவர் கோரிக்கை விடுத்துள்ளார். முல்லைத்தீவு, வவுனியா, மன்னார், யாழ்ப்பாணம் போன்ற பிரதேசங்களில் சிங்கள பௌத்த மக்கள் வாழாத இடங்களில் அடாத்தாக பிடித்த பல காணிகளில் இராணுவத்தின் உதவியுடன் புத்த கோயில்கள் அமைக்கப்பட்டு வருகிறது. இப்போது ஆட்சியில் இருக்கும் தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் இவற்றை தடுத்து நிறுத்தாமல் சட்டவிரோதமாக கட்டப்படும் புத்த விகாரிகளை இன்னும் ஆதரித்து செயற்பட்டு வருகிறது. யாழ்ப்பாணம் தையிட்டியில் தனியாருக்கு சொந்தமான காணிகளை பறிமுதல் செய்து தமிழ் மக்களின் எதிர்ப்புகளை மீறி சட்டவிரோதமான முறையில் ஒரு பௌத்த ஆலயம் கட்டப்பட்டுள்ளது.
நைனாதீவில் இருக்கும் நாகவிகாரையின் விகாராதிபதி இந்த காணிகள் விகாரை குறித்தானது அல்ல என்பதையும் அதில் கட்டப்பட்ட விகாரை சட்டவிரோதமானது என்பதையும் tamil மக்கள் பௌத்தத்துக்கு எதிரானவர்கள் அல்ல என்பதையும் அவர்கள் தம்முடன் அன்புடன் பழகுகிறார்கள் என்பதையும் அழுத்தம் திருத்தமாக கூறியிருக்கிறார். அத்துடன் 53 வருடங்களாக தாம் இந்த பிரதேசத்தில் வசித்து அந்த மக்களுடன் பழகி வருகிறேன் என்ற அடிப்படையில் தையிட்டி நாகவிகாரை கட்டுமான பணியானது சட்டவிரோதமானது என்றும் சிங்கள மக்களுக்கும் சிங்கள மொழி மூலம் அளித்துள்ள பேட்டியில் அவர் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
உலக விடயங்களை உடனுக்குடன் அறிந்து கொள்ள JZ Tamil பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள்.